சற்று முன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் ஃபைனல் லிஸ்ட் வந்துவிட்டது. தேதி நல்லா குறிச்சிக்கோங்க. இந்த தேதியில்தான் கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் வரப்போகும் ஒரு மகிழ்ச்சியான தகவல். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. பெண்கள் பெரும் எதிர்பார்ப்பில் காத்திருக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிய விண்ணப்பங்கள் பெறுவதை நிறுத்தி கொண்டது தமிழ்நாடு அரசு. உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலம் இத்திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம் என அரசு அறிவித்திருந்த நிலையில் தமிழ்நாடு முழுவதும் அந்த முகாம்கள் அதிகாரப்பூர்வமாக முடிந்துவிட்டது. இந்த முகாம்களில் கொடுக்கப்படும் மனுக்கள் மீது அதிகபட்சம் 45 நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்கப்படும் என அரசு அறிவுறுத்தியுள்ளது. குறிப்பாக மாதம் ரூபாய் 1000 வழங்கப்படும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விடுபட்ட பெண்கள் அனைவருக்கும் தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம் என அறிவித்தது. நவம்பர் வரை கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த முகாம்கள் அனைத்தும் நிறைவு பெற்றுவிட்டது. இதில் மாநிலம் முழுவதும் 28 லட்சத்திற்கும் அதிகமான பெண்கள் இந்த மகளிர் உரிமை தொகை கேட்டு அரசிடம் விண்ணப்பித்துள்ளன. ஆகையால் இனி தகுதியான பெண்கள் நினைத்தாலும் நேரடியாக மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியாது. விண்ணப்பித்தவர்களில் தகுதியானவர்களை தேர்வு செய்யும் பணிகள் முழு வீச்சில் நடக்கிறது. இம்மாத இறுதிக்குள் தகுதியானவர்கள் பட்டியலை இறுதி செய்ய அரசு திட்டமிட்டுள்ளது. டிசம்பர் முதல் வாரத்தில் தேர்வு செய்யப்பட்ட மற்றும் தேர்வு செய்யப்படாத பயனாளிகள் விவரம் விண்ணப்பித்த பெண்களுக்கு தெரிவிக்கப்படும் என தெரிகிறது. அதன் பிறகு டிசம்பர் 15ஆம் தேதி கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு தேர்வு செய்யப்பட்ட பெண்களுக்கு தமிழ்நாடு அரசு நேரடியாகவே அவர்களது வங்கி கணக்கில் ரூபாய் 1000 வரவு வைக்கப்படும். இதனை ஏற்கனவே துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவித்துள்ளார். எனவே பெண்களுக்கான முக்கிய செய்தி என்னவென்றால், தேர்வு செய்யப்படும் பயனாளிகளுக்கு அரசிடமிருந்து இம்மாத இறுதியில் மெசேஜ் வர வாய்ப்பு இருக்கிறது.
விண்ணப்பிக்காதவர்கள் இனி அரசின் அடுத்த அறிவிப்பு வரை காத்திருக்க வேண்டியதுதான். மிகவும் வறிய நிலையில் இருப்பவர்கள் யாரேனும் இருப்பின் மக்கள் குறைதீர் முகாம்களில் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோரிடம் நேரடியாகவே மனு அளித்தால் அவர்கள் பரிசீலித்து பரிந்துரை செய்வதன் அடிப்படையில் மகளிர் உரிமைத்தொகை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், சமையல் எரிவாயு இறக்குமதி அமெரிக்காவுடன் வரலாற்று சிறப்புமிக்க ஒப்பந்தம். அதாவது வரலாற்றிலேயே முதல் முறையாக அமெரிக்காவில் இருந்து சமையல் எரிவாயுவை நீண்ட கால அளவில் இறக்குமதி செய்யும் ஒப்பந்தத்தில் இந்தியா கையெழுத்திட்டுள்ளது. அமெரிக்காவிலிருந்து சமையல் எரிவாயுவை LPG இறக்குமதி செய்ய இந்தியா ஒப்பந்தம் செய்துள்ளது. இந்த ஒப்பந்தம் பொறுத்தவரை உலகளாவிய சந்தையில் நிலவும் நிலையற்ற தன்மையை கருத்தில் கொண்டு நாட்டின் எதிர்சக்தி பாதுகாப்பை வலுப்படுத்தும் என்றும் விநியோக ஆதாரங்களை பல்வகைப்படுத்தும் என்றும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. Indian Oil Corporation, Bharat Petroleum Corporation Limited மற்றும் இந்துஸ்தான் பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் லிமிடெட் ஆகிய பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள் இந்த ஒப்பந்தத்தில் ஈடுபடுகிறது. அந்த வகையில் 2026ஆம் ஆண்டுக்கான ஒப்பந்த காலத்தில் அமெரிக்காவின் வளைகுடா கடற்கரையிலிருந்து ஆண்டுக்கு சுமார் 2.2 மில்லியன் டன் சமையல் எரிவாயுவை இறக்குமதி செய்ய ஒரு வருடகால ஒப்பந்தத்தை பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள் இறுதி செய்துள்ளது. இந்த அளவு இந்தியாவின் வருடாந்திர சமையல் எரிவாயு இறக்குமதியில் கிட்டத்தட்ட 10% ஆகும். இது நம் நாட்டின் எரிவாயு விநியோக ஆதாரங்களை மாற்றியமைப்பதில் ஒரு முக்கிய படியாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த ஒப்பந்தம் அமெரிக்காவுடன் இந்தியா செய்து கொள்ளும் முதல் சமையல் எரிவாயு கொள்முதல் ஒப்பந்தமாகும். இது அமெரிக்காவில் சமையல் எரிவாயு விலை நிர்ணயத்தின் முக்கிய மையமான மாண்ட் பெல்விசுவை அடிப்படையாக கொண்டது. கடந்த சில மாதங்களாக இந்திய நிறுவனங்களில் ஒரு கூட்டு குழு அமெரிக்காவுக்கு சென்று அங்குள்ள முக்கிய உற்பத்தியாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியது. ஆகையால் இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க முதல் ஒப்பந்தம் என்று மத்திய பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் பேசியதாவது: உலகின் மிக வேகமாக வளர்ந்து வரும் சமையல் எரிவாயு சந்தைகளில் ஒன்றாக இந்தியா இப்போது அமெரிக்க விநியோகங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக வழி திறந்துள்ளது. இந்திய மக்களுக்கு பாதுகாப்பான மற்றும் மலிவான சமையல் எரிவாயு வழங்குவதற்கான எங்கள் முயற்சியில் நாங்கள் எங்கள் விநியோக ஆதாரங்கள் பல்வகைப்படுத்தி வருகிறோம். இந்த ஒப்பந்தம் அந்த திசையில் ஒரு குறிப்பிடத்தக்க படியாக இருக்கும் என்று அவர் மேலும் தெரிவித்தார். இந்தியா உலகின் இரண்டாவது பெரிய சமையல் எரிவாயு நுகர்வோராக உள்ளது. வீடுகளில் சமையல் எரிவாயு பயன்பாட்டு அதிகரிப்பதாலும், குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு மானிய விலையில் சிலிண்டர் இணைப்புகளை வழங்கும் உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் தொடர்ச்சியான விரிவாக்கத்தினாலும் தேவை அதிகமாக உள்ளது. தற்போது இந்தியா தனது சமையல் எரிவாயு தேவையில் 50%க்கும் அதிகமான இறக்குமதி செய்கிறது. இதில் பெரும் பகுதி மேற்கு ஆசிய சந்தைகளில் இருந்து வருகிறது. தற்போது போடப்பட்டுள்ள இந்த ஒப்பந்தம் இந்தியா அமெரிக்கா இடையேயான எரிசக்தி ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தும் என்றும், எதிர்காலத்தில் நீண்ட கால விநியோக ஒப்பந்தங்களுக்கு வழிவகுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகையால் இந்தியா எண்ணெய் சந்தைப்படுத்தல் நிறுவனங்களுக்கு ஒரே புவியியல் பகுதியிலிருந்து விநியோகத்தை பல்வகைப்படுத்துவது விநியோக சங்கிலி அபாயத்தை குறைத்து விலை ஸ்திரத்தன்மையை அதிகரிக்கும் என்று அரசு தரப்பில் கூறப்பட்டுள்ளது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.